முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு.
நீங்கள் பண்ணுறது தான், நீங்கள் இருந்தால் தான் நாங்கள்.
நீங்கள் இல்லைனாலும் நாங்களும் வாழ முடியாத.
வணக்கம், நான் உங்கள் Ezhil Selvan, B agriculture engineering student. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் கிராமத்தில் ஒரு விவசாயி பார்க்க வந்திருக்கோம். ஐயா பேர் கந்தசாமி. அந்த ஐயாவை பார்க்கலாம் வாங்க. எப்போ நீங்கள் இந்த இது போட்டீங்க?
இதா டிசம்பர் கடைசி, ஜனவரி முதல்.
ஆ, ஜனவரி மாதம் அப்போ போட்டது.
அது ரெண்டு நா ஜனவரி ஒரு நாலு நாளைக்குள்ள, டிசம்பர் ஒரு நாலு நாள் இருக்க ஆரம்பித்து எட்டு நாள் ஆச்சு போடுறதுக்கு.
சரிங்க ஐயா.
ம்
ரெண்டு ஏக்கருக்குமே நீங்கள் தான் போட்டிருக்கீங்க?
ஒன்றே முக்கால் ஏக்கர் ரெண்டு.
ஒன்றே முக்கால் ஏக்கர்.
ம்
ஏழு தடவை மருந்து அடிச்சிங்களா?
ஆமாம், ஏழு தடவை அடிச்சுட்டோம் மருந்து. அப்படின்னா ப காய பருப்பு போட்டு புல்லு வர்றதுக்குள்ளாக ஒரு மருந்து களைக்கொல்லின்னு ஒன்று அடித்தோம்.
சரிங்க ஐயா.
ரெண்டாவது நோவுக்கு ஒன்று அடித்தோம்.
சரிங்க ஐயா.
மறுபடியும் கோரை வந்துடுது. அதெல்லாம் வளர்த்தாக்குல இதெல்லாம் கோரை, அதெல்லாம் கோரை.
ம்
அதுக்கு ஒரு மருந்து அடித்தோம். அப்படி ப அதை மாதிரி பழுத்துது.
அவளுக்கு
மறுக்கா நோவு கடித்தோம். களைக்கொல்லி நோய் ஒன்று, கோரைக்கு ஒன்று, மடுத்து அடுத்து நோய்க்கு ஒன்று அடித்தோம். நோய்க்கு ஒன்று அடித்தோம். மறுபடியும் கோரை பெருசாச்சு. மறுபடியும் கோரைக்கு ஒன்று அடித்தோம். அது மாதிரி ஏழு மருந்து அடிச்சுவிட்டோம்.
ஏழு மருந்து ஆள் வச்சு தான் நீங்கள் அடிச்சீங்க?
ஆமாம், ஆள் வச்சு தான்.
சரிங்க
ஒவ்வொரு தடவையும் இ முதல் இருப இருபத்தெட்டு அங்கே களைக்கொல்லி காடு பூரா நனைக்கிறதுக்கு. அப்புறம் பாஞ்சு பதினாறு பதினஞ்சு பதினாறுன்னு அடித்தோம்.
சரிங்க ஐயா.
இவ்வளோ மருந்து அடித்தோம்.
எவ்வளோ ஐயா அதுக்கெல்லாம் செலவாச்சு?
செலவை ரெண்டு தடவை மும்மூணாயிரம் ஆறாயிரம் ஆகிப்போச்சு. மருத்துவத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்கும் அஞ்சு மருந்துக்கு.
அஞ்சு மருந்து தோராயமாக அப்படின்னு பார்த்தா ஒரு இருபதாயிரம்
ஆமாம், ம் கிட்டத்தட்ட இருபது கொஞ்சம் குறையும்.
குறையும்.
அஞ்சு மருந்துக்கும் ஐ ரெண்டு விட்டு ஐ ரெண்டு பன்னெண்டரை, அதுக்கு ஒரு பதினாறு ஆறு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா பத்தொம்பதுக்குள்ளே அடித்த செலவு மருந்து செலவு எல்லாமே.
ஆ, நீங்கள் இதை விதை போட்டதுக்கு அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாச்சு?
ம் இதெல்லாம் கணக்கெடுத்த நாற்பதாயிரம் ரூபா எனக்கு செலவு இருக்கும்.
அறுவடை நீங்கள் எப்போ பண்ணலான்னு இருக்கீங்க ஐயா?
இந்த இந்த வாரத்தில் பண்ணுவோம்.
இந்த வாரத்தில் அறுவடை பண்ணுறீங்க.
இந்த வாரத்தில் இன்றைக்கி தண்ணி கட்டிருக்கிறோம். ஆள் வந்தாங்கன்னா இதே ஈரத்தில் புழக்க சொல்லுவோம். வள்ளினா மறுபடியும் தண்ணி கட்டி பிடிக்கும். இந்த வாரத்தில் பத்து நாட்கள் பூரா பொறிக்க விடுவோம்.
தண்ணிலாம் நம்ம கிணத்துல இருந்து எடுத்துருக்கீங்களா?
கிணத்துலேருந்தே எடுத்துக்கணும். ஆயில் இன்ஜினு இங்கேருந்து அந்த பக்கம் போனால் ஆயிரரூவா. இங்கேருந்து அந்த பக்கம் ரோட்டு வரைக்கும் பாஞ்சா ஆயிரரூவா முடியுது.
அப்பா,
ஆமாம், ஒரு தண்ணி வந்து ஆயிரரூவா டீசல்.
டீசலுக்கு.
ஆமாம்,
தண்ணிலாம் இப்போ எப்படி சார் பற்றாக்குறைலாம் இருக்கா?
இப்போ கொஞ்சம் ஏதோ ஓரளவுக்கு இருக்குது, போதும். இந்த பக்கம் நிறையா போந்தா அந்த தோட்டம்லாம் கடலக்கார போட்டுருக்கோம். தென்னை மர தோட்டத்தில் கூட கடலக்காய் இருக்குது. அப்படி காடு காடு புட்டு புட்டு ஆளுக்கு நாலு ஒரு ஏக்கரை அரை ஏக்கரை ஒன்றரை ஏக்கரை ரெண்டு ஏக்கரை இப்படி போட்டிருக்காங்க. இந்த ஏரியா நிறையா போட்டால் அப்போ கொஞ்சம் தண்ணி இருக்குது.
ம்
இந்த ஏரியா இல்லாமல் இந்த வட்டம் இல்லாமல் கூ மோர்பாளையம் திருச்செங்கோட்டு பக்கமாக வரைக்குமே, இந்தாண்டு சங்கீரி வரைக்கும்,
நல்லா போட்டுட்ருக்காங்க.
இந்த பக்கம் மகடஞ்சாடிக்கு மேலே கூட இந்த சுற்று வட்டாரம் நிறையா கலக்காய்.
ஓ ஆ கொடுங்க.
சாப்பிட்றீங்களா?
நான்
ஆ எடுத்துக்கோங்க, எல்லாமே எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க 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 ஐயா.
எல்லாமே எடுத்துக்கிட்டா? நன்றி ஐயா, நன்றி ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்சம் சாப்பிடுங்க.
சரிங்க ஐயா, அதான் உங்களை பார்த்துட்டு பேசிட்டு நல்லா விசாரிச்சுட்டு இது எங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும், ஒரு நாலேஜாக இருக்கும்.
சரி, நல்லது. ஆ இது இது வந்து உங்களுக்கு ஒரு நாலேஜுக்கு வந்து இப்போ பரிச்சையினுடைய இதுக்கு.
ஆமாம், அதுவும் எங்கள் வாழ்வுக்கு சம்மந்தமும் நாங்கள் கற்றுக்கிட்டோன்னா நல்லது.
ம் ம் சரி சரி சரி.
நாங்கள் இது மூலமாக இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்றதுக்காக உங்கள்கிட்ட தான் முதல்ல பேசியிருக்கோம்.
ம் ம் ஆ உங்களுக்கு ம் ம் சரி.
அடுத்தடுத்து தான் ஒவ்வொருத்தராக பார்த்து பார்த்து இந்த மாதிரி நாங்கள் பேசலாம்னு முடிவு எடுத்திருக்கோம்.
அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களா படிக்கிறதுக்கு? அங்கே தான் நிறையா படிப்பு நல்லா படிக்கிறாங்க. அங்கேருந்து பக்கம் பட்டிக்காட்டுலேருந்து அங்கே தான் வராங்க.
அப்படி இல்லையா, விவசாயம் வந்து அங்கெல்லாம் இல்லை.
சென்னைக்கா? நம்ம சென்னையில் படிக்கலாம், ஆனால் இந்த விவசாயம் ஃபீல்டு ரிலேட்டட் வரணும்னா நம்ம ஊர் பக்கம் தான் வரணும்.
ஆ
அதுக்காக அங்கே
அங்க வந்து கம்ப்யூட்டரை பத்தி படிக்கிறதா
அங்கே இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களாட்ட பசங்களாம் கூட நல்லா கொஞ்சம் நல்லா ப பழக்க வழக்கம் ஆனவ பட்டிக்காட்டில் இருந்தால் ஒன்றும் தெரியாது. சென்னைக்கு போனோம்னா தமிழில் இருக்கிற ஜனங்களோட நிறைய பழகி அறிவு நிறையா வளர்க்கலாம்.
அப்படிதான் ஐயா நம்ம விவசாயத்தை விட்டுட்டு இருக்கோம்.
ஆ
அப்படிதான் நம்ம விவசாயத்தை விட்டுட்டு இருக்கோம். அங்கே போய் ஐடியில் போகணும், அதுக்கு போகணுன்னு தான்.
இல்லையா, அங்க போனா கம்ப்யூட்டர் படிச்சுக்கலாம்.
ம்
இப்ப நீங்களாம் இல்லாம அங்க சாப்பிட முடியுமா?
சொல்லுங்க, நீங்கள் இல்லாமல் நாங்கள் சாப்பிட முடியுமா?
எப்படி அது உலகமே அப்படிதான், உலகமே அப்படிதான்.
ஆ அதுக்காக தான்
இதான் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு விவசாயம்.
ஆமாம், குறைய வளைஞ்சு பெருசாகல.
ம் பெருசாகல.
ஆமாம்.
மீதி துறையெல்லாம் பெருசாகுது, கம்ப்யூட்டரு இன்ஜினியரிங் எல்லாம் பெருசாகுது.
ம் சாப்பிட்றீங்களாப்பா?
ஐயா கொடுங்க ஐயா, சந்தோஷம்.
இந்தா சாமி, இந்தா போய் சாப்பிடு.
ரொம்ப நன்றிம்மா,
இருக்குதும்மா இருக்குதுப்பா.
சாப்பிடுங்க ஐயா.
ரொம்ப நன்றி உங்களை பார்த்ததுல.
இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு நன்றி.
டவுனில் இருக்கிற பசங்க காசு போட்டால் தான் சாப்பிடும்.
ஆ
எங்களுக்கு மரத்தண்ணி
இன்னும் பசங்களுக்கு கூட நீங்கள் சாப்பிட.
சரி, ஓகேங்க.
சரி, நல்லது.
ஓகே.
போய் சாப்பிடுங்கப்பா.
ஆ சரி.
உங்கள் பேருமா?
என் பேர் பழனிமாப்பா.
பழனியம்மாள்.
ஓகே ஐயா,
ம்.
என்னம்மா,
ஒரு ரெண்டு பேரும் பார்த்ததுல சந்தோஷம்.
சரி சரி, நல்லது.
போயிட்டு வாங்கப்பா.
ஆ ஐயோ போய் கோயில் குளம்னு சாமியை தேடுறோம். ஆனால் உண்மையான தெய்வமே இந்த மாதிரி விவசாய நிலத்துலையும் விவசாயிகளாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள போய் பார்த்து அவங்கள்ட்ட பேசி அவங்கள கும்பிட்டுட்டு வருவோம். நன்றி.